Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி மாத புதன்கிழமை பிரதோஷம் பசுவிற்கு இந்த பொருளை உங்கள் கையால் கொடுங்கள், பண கஷ்டம் கடன் வறுமை நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த புதன்கிழமை அந்த ஆடி மாத பிரதோஷம் வருவது ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. அதுவும் இந்த பசு அப்படின்னாலே புனிதமானது. அந்த பசுவிற்கு நம்ம இன்றைக்கி தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகளும் புண்ணியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். புதனுக்குரிய ஒரு தானியத்தை தான் நம்ம இன்றைக்கி பசுவிற்கு கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுப்பது, மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க நம்ம என்ன செய்கிறது, சிவபெருமானை எப்படி வழிபடுறது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பல்வேறு மனப்பிரச்சனைகள் இருப்பவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்க. புத்தி தெளிவடையும், மனோபலம் அதிகரிக்கும், கடன் பிரச்சனை வறுமை கண்டிப்பாக நீங்கும். அற்புதமான எளிய ஒரு பரிகாரம், அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதுமே இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அன்றைய தினம் பார்வதியையும் சிவபெருமானையும் நீங்கள் வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கேட்ட வரங்கள் யாவும் கிடைக்கும். வீட்டில் வறுமை நீங்கும், பண கஷ்டம் நீங்கும். இந்த ஆடி பிரதோஷம் எப்போ வருது அப்படின்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. இன்றைய தினம் நீங்கள் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் அந்த மனோதிடம் அதிகரிக்கும், மனபலம் அதிகரிக்கும். மனதளவில் தைரியம் இல்லாதவர்கள், எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாமல் குழம்பிக்கிட்டே இருப்பவர்கள், மனதில் ஒருவித பயம் இருப்பவர்கள், இவங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த மன தைரியம், தன்னம்பிக்கை, தெளிவு பெறுவதற்கு இந்த புதன்கிழமை வரக்கூடிய இந்த அற்புதமான பிரதோஷத்தன்று நம்ம சொல்கிற இந்த வழிபாட்டையும் பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சாலே போதும். காலையிலேயே நீங்கள் குளித்து முடித்து விட்டு சிவபெருமானுக்காக விரதம் இருக்கலாம். சிலர் பிரதோஷ விரதம் முழு உபவாசமாக தண்ணீர் கூட அருந்தாமல் இருப்பாங்க. ஒரு சிலர் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு அங்கு தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த 4:30லேருந்து 6க்குள்ளே பிரதோஷ காலம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் 33 கோடி தேவர்களும் அனைத்து தெய்வங்களும் ரிஷிகளும் நம்ம சிவபெருமானை வழிபடுவதற்குண்டான நேரமாக சொல்லப்படுகின்றது. அந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டு நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா உங்களுக்கு முழு பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கு பார்த்திங்கன்னா அந்த பாசி பயிர், இந்த பச்சை பயிறு அப்படின்னு சொல்லுவோம், அது உங்களால் எவ்வளோ முடியுமோ வாங்குங்க. 1/4 கிலோ 1/2 கிலோ இந்த மாதிரி வாங்கிட்டு, ஏன்னா இது புதன்கிழமை அப்படின்றதுனால புதன் பகவானுக்கு உரிய தானியமான இந்த பச்சை பயிரை நம்ம வாங்கி தானம் செய்வதன் மூலம் அந்த புதன் சம்பந்தப்பட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும், கர்ம வினைகள் நீங்கும், மனோதிடம் அதிகரிக்கும், மன பிரச்சனைகள் நீங்கும். அது இந்த பிரதோஷ நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
இதை வாங்கி என்ன செய்கிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் வெல்லம் வந்து கலந்து ஒரே ஒரு சொட்டு நெய் வந்து அதில் கலக்க மறக்காதீங்க. அதை கலந்து அந்த பசுமாட்டிற்கு வந்து தானமாக கொடுங்க. சிவன் கோவில்லையே பசுமாடுலாம் நிறையா இருக்கும். அங்கும் வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சால் இன்னுமே பல மடங்கு புண்ணியங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் நீங்கள் வீட்டிலையே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடோ அல்லது ரோட்டில் பசுமாடோ இருந்துச்சுன்னா இதையே நீங்கள் தாராளமாக வீட்டில் ஊற வச்சு வெல்லம் ஒரு சொட்டு நெய் கலந்து நீங்கள் உங்கள் கையால் கொடுங்க. நிச்சயமாக எங்கள் வீட்டில் வந்து சந்தோஷமே கிடையாது, ஒரே கஷ்டமாக இருக்குது, நிம்மதியே கிடையாது, வறுமையாக இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லா பிரச்சனையும் நீங்கி மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை அந்த சிவபெருமானும் பார்வதி தேவியும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது ஒரு அற்புதமான அந்த ஆடி மாத அந்த பிரதோஷத்தை வந்து தவற விடாதீர்கள். இதில் ரெட்டிப்பு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டு. ஏன்னா புதனுக்குரிய அந்த பச்சை பயிரை நம்ம தானம் செய்வதன் மூலம் நிச்சயமாக அந்த புதன் ஒருவரது ஜாதகத்தில் நிறைய குழப்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கும். அதை வந்து நம்ம சாந்தப்படுத்த குளிர்ச்சிப்படுத்த இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவும். ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். கண்டிப்பாக இதை வந்து இந்த பிரதோஷத்துக்கு வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக பெருகும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.